ஹாய், ஹலோ, உங்கள் ராம்யோகா மகிழன்.
வணக்கம். உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, ஒரு இந்த மாதிரி பிறந்தநாள் நாங்கள் வாழ்நாளில் கொண்டாடினது கிடையாது.
நாங்கள் கிடையவே கிடையாது.
பிறந்ததுலேருந்து இப்படி ஒரு பிறந்தநாள் கொண்டாடி இருக்கீங்களா நீங்கள்? இல்லவே இல்லை. இதுவரை இந்த மாதிரி பிறந்தநாள் நாங்கள் கொண்டாடினதே இல்லை. இப்போ கொண்டாடுவோம் நாங்கள் எதுவும் பார்க்கல. சரி, ஓகே, பரவாயில்ல. இருந்தாலும் பிள்ளைங்களுக்காக ஒரு கேக்.
இப்போ நீங்கள் எல்லாருக்காக, அதோடய மகிழனும் மைதர்சனுக்காக தான் கேக். அவங்க எல்லாம் ரெண்டு பேரும் ரெடியாக இருக்காங்க. சரி கேக் வெட்டிடுவோம் அப்படின்றதுக்காக தான் கேக் வெட்டலாம்ன்ட்டு சின்னமாக வாங்கி, எதுவுமே இல்லை.
ட்ரெஸ்ஸு எதுவுமே இல்லை.
இதெல்லாம் என்னோட பழைய ட்ரெஸ்ஸு, எதுவுமே கிடையாது.
இதே கலரில் ராமோட ஷர்ட் இங்கே இருந்துச்சு.
அவன்கிட்ட என் ட்ரெஸ் ஷர்ட்டு அவன்கிட்ட போட்டான், அவன் எடுத்துகிட்டு வரல,
ஆனால் லெக்சரர் வந்து ட்ரெஸ் எடுத்தாங்க. அவங்க வந்து இப்போ கேரத்துக்கு வந்தாலும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர, புது ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராமல் இருக்கும், எடுத்துகிட்டு கூடாதுன்றதுக்காண்டி எடுத்துகிட்டு வரல. அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பர்த்டே ரொம்ப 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 சிம்பிளான ஒரு கேக் கட்டிங்காக தான் இருக்கும். சும்மா நான்வெஜ் நாங்கள் வீட்டில் சமைச்சு அம்மா சமைச்சிட்டு இருக்காங்க. நான் அதை போய் காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோவில் என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு. அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மேபி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க.
அப்புறம் வந்து விஷ் பண்ண இன்ஸ்டாகிராமில் நிறைய பேருக்கு ரீப்ளே பண்ண முடியல.
ஆமாம்,
ஏகப்பட்ட பேர் எனக்கு வந்து பிறந்தநாள் வந்து ரெண்டு பேருக்குமே சொல்லியிருக்கீங்க. எல்லா எங்கள் ரெண்டு பேருக்கு சார்பாக எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.
ஓகே அம்மா குட்டீஸ், நம்ம சேனல் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க.
அப்படியே வெள்ளைக்கான அங்க வீடியோக்குள்ள.
போகலாம்.
அம்மா வந்து இன்னைக்கு என்ன சமையல்மா? இன்னைக்கு சுட சுட சாதம்.
சுட சாதம்,
ஓகே, அப்புறம் சிக்கன் குழம்பு.
கறி குழம்பு,
ஆஹா, ஆவி பறக்கும் சிக்கன் குழம்பு. அண்ட் வந்து எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. சிக்கன் 65. அதுக்கடுத்து இங்கே வந்து எனக்கு பிடிச்ச மொச்சக்கொட்டையாம்மா அது பட்டர் பீன்ஸ்.
Butter beans.
Butter beans எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பட்டர் பீன்ஸ் எடுத்திருக்காங்க. சண்டை போட்டுட்ருக்காங்க ரெண்டு பேரும். இன்னைக்கு வந்து சிம்பிளான அம்மாவோட சாப்பாடு இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான். என்னோடய அவுட்ஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா, இது ரொம்ப முன்னாடி எடுத்த ஒரு ட்ரெஸ்ஸு இருந்தேன். அதை வந்து வேறு எதுக்காக ஸ்டிச் பண்ணி பார்த்தா பிறந்த நாளுக்கு போட வேண்டியது மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல.
எதா இருந்தாலும் சமாளிப்போம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்துருச்சு. ஏன்னா என் பிள்ளைக்கு அடிபட்டதே பெரிய விஷயம், அதுலேருந்தே மீண்டு வந்துட்டோம். ஓகே பரவாயில்ல, எல்லாத்தையும் மீறி நம்ம போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இருந்தாலும் இந்த வட்டம் பிறந்த நாள் வந்து இவ்வளோ சிம்பிளாக கொண்டாடுறது எல்லாத்துக்குமே மனசு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் வேறு வழி இல்லை, அப்படி தான் கொண்டாடி ஆகணுன்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். ட்ரெஸ்ஸு நான் எதுவுமே எடுக்கலை, ஒரு கிஃப்ட்டு வாங்கலை, ஒரு வாட்ச் கூட வாங்க முடியல சுச்சுவேஷனில் நாங்கள் இருக்கோம். எதுவுமே பண்ண முடியலன்னு ஒரு கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் இந்த பிறந்த நாளை நாங்கள் மறக்கவே மாட்டோம் வாழ்நாளில். அது வந்து நான் ஹானஸ்ட்டாக சொல்லுவேன். எனக்கு சுத்தமாக வந்து எதுவுமே வாங்கி கொடுக்காம ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்காமல் பழைய ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்களே அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸாக இருக்குது. பழைய ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து வருஷம் வருஷம் புது ட்ரெஸ்ஸு ஒரே மாதிரி போடுவானுங்க புதுசாக அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த வட்டம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு சாரு இப்படிலாம் இருப்பாருன்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலை.
பழைய ட்ரெஸ்னா என்ன?
பழைய ட்ரெஸ்னால் நீங்கள் இதுவரை இந்த மாதிரி இருந்தது இல்லைல்ல, அது வரை கஷ்டமாக இருக்குது.
எடுப்போம், எப்பவும் எடுக்கலை இந்த வாட்டி.
லெக்சரில் எடுத்திருந்தாங்க, ஆனால் எடுத்துகிட்டு வர முடியல.
காரணமே பாட்டி தவறுனதுனால தான்.
அப்புறம் மகி கால் இதானது.
My main, இன்னொரு மெயின் வந்து மை இப்படி இருக்கனால நான் எனக்கு வந்து விருப்பமே இல்லை.
யாருக்குமே இல்லை.
சரி, உங்கள் எல்லாரும் கேட்பீங்க.
அவுட்ஃபிட் காமிச்சிருப்போம் தள்ளி நில்லு.
என்ன அவுட்ஃபிட் எப்போ
ஒயிட் அண்ட் பிளாக்ல தான் இன்னைக்கு இருக்காரு. லட்சுமணனும் இவரோட ஷர்ட் போட்டு இருக்கார்.
அதுக்காகத்தான்.
சரி ஓகே, நம்ம குட்டீஸ் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் புதுசாக ஆயிடுச்சு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்துருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க வீடியோவை. கால் தெரிய வேணாம், கேக் எடு மேலே இருக்கு.
ஏய் நைட்டு வெட்டுற பிளானு. நொன்னிக்காரி தூங்கிட்டா, எழுப்பணும் எந்திரிக்க மாட்டேங்குது.
அவனை வச்சு போதும், அவனுக்கு போதுமான கேள்வி.
அவனை வச்சு வெட்டுமா?
ஏ அங்கே உட்கா, அங்கேயும் ஒரு சேர் போட்டு உட்கார வச்சுக்கிருவோமா? ஆ உட்கார வச்சுக்குவோம். எப்படிடா கேக் வாங்க? எந்த கடையில் போய் வாங்குவீங்க?
அவன் தான் சிண்டு பையன் தான் வாங்கினேன்.
லட்சம் அப்படியே அவனை தூக்கிக்க கையில், அப்போ தான் கொஞ்சம் அமைதியாக இருப்பான்.
வா. நீங்க நடுவில் நிக்கிறியா தெரியாது அவன் ஹைட்டுக்கு.
ஐயா அவன் ஹைட் இல்லையே, இந்த தூக்கிக்கிறேன் இதான்.
நல்லா ஏய் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஏய் அந்த கையெடு, நீ என்னைய அமுக்குற மாதிரி.
அப்படியா? ஓகே நல்லா இருக்கு.
இந்த கையில எடு மகி, கையெடு, ஷோல்டர்ல இருந்து கையெடு.
இந்த கை வச்சு தானே வெட்டணும்.
சேர் எடுத்துட்டு வந்து போட்டுக்கடா ராமா.
இல்ல கேக் வெட்டுறதுக்கு அவசரம் பண்றாங்க.
கையை கடிக்கிறாங்க.
கையை
சூடு வைக்கவா?
ஐயோ
வா வா, தூக்கிக்கிறேன்.
பண்றேன், பண்றேன். நல்லா இருக்கு.
Happy birthday to
புடி, அந்த கையில புடுடா.
விடுங்க, விடுங்க, விடுங்க.
அந்த கையில லைட்டா சும்மா நான்
அந்த கையில. அவனே பிடிச்சிரு. ஊது, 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 ஊது.
To you. Happy birthday to Ramlaksh.
Magizhan.
Magizhan. Darshan.
Darshan.
அதெல்லாம் எடு.
விடு. வெட்டியாச்சா? எது?
இது வேணுமா? இதா?
இது பழங்கள்.
இந்த உனக்கு.
நான்
ஹாப்பி பர்த்டே.
இந்தாங்கடா.
இது வேணாமா உனக்கு?
இந்த மாதிரி பிறந்த நாள்
ஆ வாங்கிக்கோ வை ப்ளீஸ்.
ஐயோ.
அப்படி கிடைச்சு நல்லா இருக்கா?
மாதிரியா இருக்கு எனக்கு.
ரெண்டு பேரும் ஷோல்டர்ல இருப்பாங்க.
கையில இருப்பாங்க.
இந்த.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வாயில் வச்சிருக்காங்க. அப்பாக்கு அப்பாக்கு.
இந்தா.
ஆ ஆ.
இந்தா வச்சு.
பேரும் அவன் ஊட்டிட்டான்.
இந்தா.
ம்.
கொட்டை வச்சிருக்கியா? என்ன வச்சிருக்க வாயில?
ம்.
இந்தா. ஆ.
எது வேணுமா?
அந்த குச்சி.
கொடுங்க மாமா.
அது திங்கிறதா நீங்க?
கொடுங்க, கேக் கொடுங்க.
ஐயோ, மொத்தத்தையும் வாங்கிட்டா அம்மா கொடுக்கலாம் இருந்தேன்.
போதும்.
ம், கொடு.
இந்தாங்கடா, ரெண்டு பிடிங்க.
பிடி போனீங்க, பிடி.
இதை பிடிங்க. நாங்க ரெண்டு பேரும் விட்டுட்டோம் எங்க மருமகங்களுக்கு.
ம்.
இந்தாங்க. நீ வாமா, அப்பாட்ட கொடு, அப்பாட்ட கொடு.
அது ரெண்டு கையில எடுத்து பாரு.
அப்பா கொடு, அப்பாட்ட கொடு. ரெண்டு கிலோ.
ரெண்டு கையில எடுத்துட்டு வரேன்.
ரெண்டு கையில எடுத்து அப்பாட்ட கொடு.
வாங்க.
வாங்க வாங்க.
இருக்கிறத கொடுங்க.
சும்மா வாங்க.
கேக் வேணுமா? இந்த இரு, அம்மாச்சி ஊட்டுவாங்க.
அம்மா கறி.
அப்பா தான் ஊட்டுவாங்க. அம்மாச்சி தான்.
ஆ. இது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு, உனக்கு தான் ஃபுல்லா. கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடு.
இது
மதி, கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுமீங்கம்மா.
அருள், நீ திரும்ப அருள்.
அவன் மொத்தமா
நல்லா இருக்கா கேக்கு? சூப்பரா இருக்கு.
380 ரூபா நம்ம இந்த சாதா கேக்கு.
நல்லா இருக்கு.
நீங்க விட்டுங்க.
வாமா. அம்மா
டேய், நீ தின்னுடா மகி.
வாயில வச்சிருக்கேன் பாரா.
முழுங்குமா?
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
சாப்பிடு, சாப்பிடு.
கட் பண்ணிடுறீங்களா?
அங்க வச்சிருங்க, வச்சிருங்க.
ஆ.
ஆ, அப்படி கொண்டு போய், அப்படியே கொண்டு போய். இப்போ நீங்க ஆமா, நீங்க ரெண்டு பேரும் உங்களோட ஸ்டைல விட்டுருக்கீங்கப்பா.
ரெண்டு பேரும் ஊட்டுங்க. ம்.
ம். நான் எடுக்கிறேன்.
அருள் வாடா. ஆ.
எடுக்கவா?
ஆ.
இந்தா.
Okay done.
போதுமா?
ம், அழகு வடியுது. ஆ சரி.
நீங்க நாலு பேர்.
அழகு வடியுது தான் செய்யும்.
நீங்க நாலு பேர் எடுங்க தாதா, குடிங்க தான்.
இந்த வரப்பா.
நீங்க நாலு பேர், நாலு பேரும்.
இந்த அடி தங்கம்.
மாத்தி மாத்தி.
இந்த அடி தங்கம்.
இந்த கேக் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இந்த கேக் சாப்பிடவே மாட்டாங்க.
ஆ, ஊட்டுங்க, மாத்தி மாத்தி ஊட்டுங்க. மருமகனே, அங்க ஊட்டுங்க, நீங்க இங்க ஊட்டுங்க.
கண்டிப்பா.
அப்படிதான்.
அப்படிதான்.
ஆ, அப்படிதான். ஆ, ரைட்.
மண்ணெல்லாம் நல்லா இனிப்பு இறங்குது.
நல்லா இருக்கா?
ஒரு நாள் ஃபுல்லா ஆனதும் நல்லா இருக்கும் போல.
நல்லா இருக்கு.
அப்பாக்கு என்ன வாங்கி தரேன்?
அப்படியே ஒரு போட்டோ எடுத்துருவோம், நில்லுங்க அப்படி.
யானை பொம்மை வாங்கி தரியா?
அப்படியே பண்ணிருங்க.
எடுக்கவா?
ஆ, அப்படி மேலே கிளிக் பண்ணிடுங்க.
மேலையா?
ஆ, மேலே ஒரு பட்டன் இருக்கும்ல.
ம்.
ஓகே.
சாப்பிட வந்துச்சா? உட்காருங்க.
அத்தம்மா வெட்டி கொடுங்க.
எடுத்துட்டு எடுத்துட்டு.
இந்த தட்டு இல்ல கேட்க.
சும்மா ஊட்ட சும்மா.
அம்மா வாங்கம்மா.
வாங்க வாங்க, நம்ம கேக் வாங்க.
எங்க அம்மா வைக்க மாட்டாங்க. எங்க அம்மா வராங்க.
வாங்கம்மா.
சரி, அது எப்படி வைக்க போய் மேலே வந்து ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் போய் ஃபோட்டோ எடுக்க போகிறேன். அதனால இந்த ஃபோனில் தான் ஃபோட்டோ நல்லா இருக்கும். காமிக்கிறேன். எடுப்பமா?
நல்லா இருக்கு. வந்துட்டான் வில்ல மேல, வில்ல மேல வந்துட்டான், வில்ல வந்துட்டான். டேய் வாடா கீழே போ.
எல்லாரும் கிளம்பியாச்சு. ஃபேண்டை கழட்டணுமா?
கழட்டுவோமா? இந்தாங்க.
சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு சாப்பிட போகிறோம்.
சாப்பிட எடுத்துக்கோ. சரி, அழகாது.
எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு
இதே ஓகே ஆயிரும்.
ஆமாம்.
வீட்டுக்கு வரேன்னு சொல்லு, வீட்டுக்கு வரேன்னு சொல்லு.
கண்டிப்பா வரணும்னா அண்ணனுக்கு டாடா சொல்லுப்பா.
பாய் சொல்லலாம்.
முத்து கொடுத்து.
முத்த கூட அம்மா கூட. அப்பா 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 கூட.
அப்பா
அப்பா கொடுத்துருவோம்.
அம்மாவுக்கு
குடு. நீ தாடியா இருக்கா? அம்மா
ஆ பாய்டா பாய்டா. பிறந்த நாள் அமோகமாக முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு.
நல்லபடியாக ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உங்களோட திருப்திக்காக முடிஞ்சிச்சு, மயங்களோட திருப்திக்காகவும் முடிஞ்சிச்சு. நல்லபடியாக பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. ட்ரெஸ்ஸையும் கழட்டி விட்டார். அவ்வளோதான். இனிமேல் பர்த்டே கிடையாது. இனி அடுத்த வருஷம்
இனிமேல் நார்மல் பர்சன், அவ்வளோதான். எல்லாரும் ஸ்டோரி போட்டுக்கிறீங்க, நிறைய பேர் வந்து விஷ் பண்ணிக்கிறீங்க. ரொம்ப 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 நன்றி. எந்த வருஷமும் இல்லாத இந்த வருஷம் வந்து நிறைய பேர் எங்களுக்கு வந்து ஸ்டோரி போட்டு எனக்கு வந்து வாழ்த்துக்கள் சொன்னேன். எங்கள் ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொன்னது.
இந்த வட்டம் வந்து வெளியே சிரிச்சாலும் உள்ள கஷ்டத்தோட தான் இந்த
கஷ்டங்களோட தான் இருக்குது. ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் வந்து 2 இழப்பு, அடுத்து வந்து மூணாவது வந்து என்னுடைய பெரிய ஒரு சிங்கத்தை வந்து
எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டோம். ஆனால் வந்து என் மகனுக்கானது வந்து ஏற்றுக்க முடியல இப்போ வரைய.
அதனால எனக்கு விருப்பமே இல்லை.
ஆனால் அவனோட ஆசை தான்.
அவனோட ஆசைக்காக நான் இதை செஞ்சேன். அவன் அவ்வளோ சந்தோஷப்பட்டான். வீடியோலேயே பாருங்கள் எப்படி சந்தோஷப்படுறான்னு. கேக் வெட்டுறது என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருக்குமே சரி, ரெண்டு பசங்களுக்குமே கேக் வெட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கிளம்பிட்டாங்க. லெக்சர்லேயே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 11 மணி இருக்குமா?
அவங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. ஏன்னா இப்போ தான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும்.
11 மணி 11:30 கிளம்புனாங்க. சாப்பிட்டு நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. சாப்பிட்டு கூப்பிட்டு இப்போ தான் கிளம்புனாங்க. கிளம்பிட்டு நீ வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. இனி அடுத்து நம்ம நார்மல் டே ஸ்டார்ட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு வந்து மகியோட பர்த்டே தான் அடுத்து. அதான் கொஞ்சம் நல்லா பெருசாகவே பண்ணணும்.
அதுக்குள்ளேயும் கால் சீக்கிரம் பெருசா
அதை வந்து கொஞ்சம் பெருசாக எல்லாருமே கூப்பிட்டு, அதாவது லெக்சரர், அம்மா, அப்பா அண்ட் வந்து சிவா, மது, அத்தை, மாமா எல்லாத்தையும் கூப்பிட்டு கொஞ்சம் நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
எல்லாரும்.
நல்லா ரொம்ப பெருசாக கிடையாது, ஒரு நார்மல் செலிப்ரேஷன் மாதிரி. போன வாட்டி கொண்டாடணும் அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ம்
எப்படி அது போக போகுதுன்னு தெரியல. அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. கொஞ்சம் ரீல்ஸ் எடுத்தோம், அதான் கொஞ்சம் வேர்வைகள் அதிகமாயிருச்சு. ஓகே அவங்க குட்டீஸ், நெக்ஸ்ட் உங்கள் நிறைய நிறைய வீடியோஸ் அப்கமிங் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.